இன்று குரோதி வருஷத்தினுடைய வைகாசி மாதத்தினுடைய புதன்கிழமை கூடிய அற்புதமான போதாயன மகா அமாவாசையானது இன்று வேத பாராயணத்துடன் மிகவும் சிறப்பாக நான்கு வேதத்தையும் ஓதக்கூடிய வேத வித்தியார்த்திகளுடைய வேத பாராயணம் கோவிந்த தீட்சிதரால் நிறுவப்பட்ட கும்பகோணம் ராஜா காவிய பாடசாலையிலே இன்று போதாயன சுத்தம் சொல்லி இன்று போதாயன அமாவாசை, பிரம்மச்சாரி பூஜை இவையெல்லாம் நடைபெற்று இன்று சமாராதனை சிறப்பாக செய்வதற்கு நமது ஆசிரமத்தினுடைய ஒரு அடியாருடைய குடும்பமானது மிகவும் ஸ்ரத்தையுடன் ஈடுபாடுடன் இதை செய்திருக்கின்றார்கள்.
கையில் வெயிட் பார்த்தா செல்லு இங்கே போகுது. நம்ம ஊரில் என்ன
அவர்களுக்கு சிறந்தாழ்ந்த வணக்கங்களையும் நன்றிகளையும் சொல்லி அவர்கள் குடும்பம் நீடூட நீடூடி வாழ வேண்டும் என்று நமது வாத்தியாருடைய திரு செவிகளிலே இதை போய் சேர வேண்டும். திரு பாதத்திலே இதை அர்ப்பணிக்கிறோம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்துடைய அருளால் அருணாச்சலா.
ராஜா காவிய பாடசாலை கும்பகோணம் வித்தியார்த்திகள் இப்பொழுது சந்தியாவந்த மாத்தியானியம் முடித்துவிட்டு இன்று சமாராதன போஜனை, அதாவது ஒருத்தருடைய பெயர் சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறா, அவள் அமெரிக்காவில் இருக்கா, அவளுக்காக அவளுடைய குழந்தைக்கு உபநயனம் நடக்க இருக்கிறது. அதுக்காக இந்த குழந்தையுடைய ஆசீர்வாதம், இதுக்காக இவருடைய சமாராதன போஜனம் இன்றைக்கு பிரம்மச்சாரி போஜனம் ஆள செய்வதற்காக ஏற்பாடானது நடந்து கொண்டிருக்கிறது. கும்பகோணம் ராஜா காவிய பாடசாலை. இப்படி ஒவ்வொருவரும் தங்களுடைய குழந்தைகளுக்கு பூணல் வைபவம் பிரம்மோபதேசம் செய்வதற்கு நீங்கள் எல்லோரும் இப்படி செய்வது, வித்தியார்த்திகளை நீங்கள் யார் ஒருத்தர் கொண்டாடுகிறீர்களோ வித்தை தெய்வதைகள் அவர்களுடைய வாயில சொல்கின்ற காயத்ரி மந்திரம், வேத மந்திரம் நமது வீட்டிலே நமது தலைமுறை தலைமுறையாக நம்மை வந்து காக்கும். இது இது கண்கூடான சத்தியமான வாக்கு. அப்பைய தீட்சிதர் ஆரம்பித்து பல ஆயிரம் ஆண்டுகள் ஓடிவிட்டது. இன்றும் இதை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்றால் இந்த உலகத்தில் வேதம் இன்றும் நடந்து கொண்டிருக்கிறது. வேதமானது ஓடி கொண்டிருக்கின்றது. இப்போ போஜன வீதி முடிந்து வேத பாராயணத்தை பூர்த்தி பண்ணி இந்த அன்னம் போட்ட அத்தனை பேருக்காக பிரார்த்தனை பண்ணுவார். அது இது யஜுர்வேதம்.